எல்லார்கே நமஸ்கீ எல்லாரும் அறாம்தீர வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தன் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் நோடத்திரை மாடியோ நோட்ரி அந்த நோட்டிஃபிகேஷன் மொத்த வீடியோ நோடபோதே கிச்சிலி கிலோமிலி பிரேண்ட்ஸி ஷேர் மாதே அல்ல இடக்கு பாச்சி மாமண கர்க்கோட்டி ஆ அய்யா ஆ முதுக்கு வந்து ஈட்டி புத்தி இல்வா இவ கையா கடி கொட்டாளே நீ முத நம்பாக்கி நான் நம்ப ஆ உசுவளி இதங்காக்கி நம்ம குட ஜமண அந்த நீ முதுக்கூண குணோத்த குண்கோத்த ஆல் அந்த ஹுட் தகந்த இன்ட்ரமா அல்ல நான்க ஒழேதாக பப்பா அது பரபர இவங்க மோச மாக்கா அந்த முதுக்க ஆ நன்க உள் அட் காசி முதுக்க ஆண்டிக்கு அல்ல இவ கௌரா ஜோள்கடையா ஏன்னா தந்தானி சுர் பிரைஸ்தானே அந்த நானும் ஏன் தந்தப்பா இவ சு இல்லே கூட யப்பா அந்த ಏ ಬೇಡ ಬೇಡ ನೀನು ಜೋಳ ಹುರ್ಕ ಬಾ ಅದೇ ಸಕ್ರೆ ಸಕ್ರೆ ಸುರ್ ಎಲ್ಲ ಕೊಟ್ಟು ಕಳಿಸ್ತೀನಿ ಅಂತಂದು ಅಂದ ಹೆಂಗ ಹೋಗೋದಿಗೆ ನನ್ನ ಗಂಡ ನೋಡಿದ್ರೆ ಮನ್ಯಾಗ ಅದಾನ ಹಾ ಏನಾರ ಒಂದೇ ಗುಳ್ಜಿ ಒಗಿಯೋಕೆ ಏನ್ ಮಾಡಿ ಏನ್ ಹೇಳಿದೆಯಾ ಮಾಡಿ ಹಾ ನನ್ನ ಗಂಡಗೆ ಏನಾರ ಒಂದು ಗುಳ್ಜಿ ಒಟ್ಟ ಹೋಗಿದೆ ಕೊಟ್ಕಂತೀರಿ ஏன்னா <Sanfly> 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 கல்லமல்ே கல்லம்லமம்மா அக்கே பாபா காலை மனி ஒள்கத்தாக்கு அதுக்கே பரத்தி ஜமண காலை தித்தானி கட்டாத்த அந்த மனியார இல்வா இல்லை அந்த பாலி குழி உட்காது பிடா மத்த ಮನ್ಯಾಗ ಇಟ್ಕೊಂಡ ಕಲಾವತಿ ಮನಿ ಬಿಟ್ಟ ಹುಡುಗ ಹೊರತನಿ ನೋಡು ಹೇಳ್ಬಿಟ್ವು ಬಿಟ್ಟು ಮನೆ ಮನೆ ಹಾ ಬರೋಣ ಹೋದಕೆ ಹೊಳ್ಳಿ ಬರಬೇಕಂತ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಮನನಿ ಈಗ್ ಅವ್ಡ್ ನೋಡಿದ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಜೋಳ ಎಲ್ಲ ಕ ನಾನ್ ಅಲ್ಲಿ ಹೋಗೋದಾಗ ಒಂದ್ ತಸ ಕತೆ ಬರಾಕ ಒಂದ್ ತಾಸ ನನ್ನ ಗಂಡಗ ಏನ್ ಹೇಳಿಪ್ಪಾ ಆ ಏನಾರ ಒಂದ್ ಗುಳಿಗೆ ಗುಳ್ಗಿ ನೋಡನಿ ಏನ ತಂದನಿ ಏನ ತಂದನಿ ಸುರಪ್ರೈಚ ಸುರ್ಪ್ರೈಚ ಅಂತ ನೋಡ ಹುಮು ಶನಿ ಇನ್ನ ತೋರ್ಸ್ರಿ ತೋರ್ಸಿ ಅಂತಾನೆ ಹುಮ್ ಶನಿ ಸುಮ್ನೆ ಐತಿ ಅದ ಏ ನೋಡಿ ಬಾ ஏனக்கோட்லாங்களை இவத்தக்க குழா பாங்கம்பா இவா ஜக்க எல்லா சிக்கு சீரு உட்கோத்திவா நீனொம்பா தட சி தடா சி தடா சண்டி ஏட் பார்க்க இல்லீத்தனங்கேனில் கொட அந்த கொடுத்த சும்ம கே சூன்பார ஆஹ் யீனூக்கி உங்க கொடுத்து கொடுத்தா எல்லா அந்த கொட்டா இப்ப சும்ன நடிவா ஆஹ் லட்கட பட்கட்கட்கூனர உடங்கலாட ஆஹ் நீனம் நீ தந்திர மத்த நீன் ஆஹ் மல்லவன் கையொரி சிங்கி சி சீரஸ் நோட ஆஹ் காணுல்பா மல்லவன இல்ல ஆஹ் கௌரீ ஊர் சத்தவா நடியா நன்கி உச்ச பண் கோத்த நீனொம்பிக்குங்கட்டி நடி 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 எவா நீ நொம்பிக்கங்க ஒன்ட்டு விட்டி வந்துட்டு எதற்கில்லாங்க நானா ஜக்கேற தேத்தக சும் கருது அய்வா இதுக்கு ஆள் நீனம் வாழ் நீன் அத்த இல்லீத்தா கடம்பீ பாரி ஆடு நிம்பர அந்த நீ நம்பிக்கை வா அத்தங்க எதிரி சாய்க்கி அங்க ஆ நானே இன்னொந்து சீலா அறுத்தர்ல பக்க மக்கீலே ரேட்டு ஏன் வாடதுகடிதங்க அர்த்தஹர் இடதே ஏய் பாரி நம்ம ஏன்கா இதன் டணென்டணன் நீன்க்கானி சாக்கத்தானே நீனோ உண்டனோ உண்டோ அந்திபுட்டி தங்க எலித்தீலே நம்பணா இல்ல ஆய் உதர் வைக்க உதய உதர் உதாரம் இல்லை நோட் கும்பு வளேதவ இல் ஊட்ட நிலி எலி பழிநாப்பாரா மல்ல டாஹத்தி கத்தி மாக மெரவணிக் தம்மன ஈக்கொம்பிக்கி கேவல் மாத்த கேவல் வாக்கி காத்தனே நோடல் முந்த கத்த நோட ஏற்கனவா நோடந்த கிட தும்பன சூர் தங்க நிம்புவா அந்த காத்தவனே காணவ இங்கதவில ஜிம்பிணதவ அந்த ஜக ஏன்ன ஆரோபரா முர்த்த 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 ಹುಡಿದಾಗ ಹಾಕೋರ ಏಕಾ ಹಾಕೋಕ್ಕೋ ಹಾ ಕುಂತಾನೆ ಕುಂತಾನೆ ಅರ್ಕ ಬಂದಿಲ್ಲ ಅಲ್ಲಿಂದ ಇಲ್ಲಿತನ ಮಸಾ ಹಾಕ ಮಾತಾಡ ಏನಮ್ಮ ಅಲ್ಲೇ ಕುಂತಾನು ಬಗಲ್ದಾಗ ಮತ್ತೆ ಧೂಕಿ ಹಾ ಹಾಂಗ ಮಾತಾಡ ನೀನ್ ಹೋಗ್ಬೇಕ ಹಾಂಗ ಮಾತಾಡ ಮುಂದಕ್ಕೆ ಮಾತಾಡ ಹಿಂದಕ್ಕೆ ಮಾತಾಡ ಹಾ ಅರ್ಕೊಳ ಬರೋಬ್ರತ ಅವ್ರ ಮತ್ತೆ ನೋಡ್ ಕುಂತ ಇನ್ನು ಒಂದ್ ತಾಸು ನಿಂತಿರ್ತೀರಿ ಎಲ್ಲಿದ್ದೆ ಇಲ್ಲಿ ತನಕ ಇಲ್ಲಿಂದ ಬಂದೆಮ್ಮ Uh? ீ தன நீ ஜனிவர்க்கொந்தி அர்க்கிம் அக்கா அவ ஒ மந்தி நம்ம வந்துவா ஆக ஓதக்கே நீவாக சுருத்தா சுருதுக்கே ஆரப்பிரா ஹெச்சி ஆ வந்துட்டு உப்பாந்திட்டு ாரா ஒன்னிட்டு மயாழி ஒன்ன்ட்ட எண்ணெய் ஒன்னிட்டு ார ஒன்னிட்ட சோம்பு ஆகத்தாக்கி ஆகளுகு மா டே இட்டுத்தானே எங்க ஆமக்கா ஐடியா ஆரீவா நம்ம நம்மக்கா யா மல்ல எஸ்ட இர அது ஒன்னு அரைங்கில் உப்பின்காய் ஹாக்கங்க அல்ல மகாக்கி ரேனம் அவ்வளிக் மந்தி ஜாய்க்கோன் கரீலான கூட்ட மாதா குத்தோட ஆஹ் மக்கி அந்த பரோபிரா இத்தாள் அந்த நான் கழுவுமா பரோபிரா ஹாக்கி அவ காசிட்டு நம் பிங்க அந்த மாதாசிங்கோதா மத்த உப்பிங்க அல்ல ஜோள தாக்கி பல மனியாக ಕಲಾವತಿಗೆ ನಕ್ಲಿಸ್ ಕೊಡೋದ ನಾನು ಹಣೆ ಬರೋದಾಗ ಯಾವ ಬರ್ದಿಲ್ಲ ಅನ್ನಿಸತಿ ಬ್ರಹ್ಮ ಓ ಬ್ರಹ್ಮ ಈ ಸೃಷ್ಟಿ ನಿನ್ನದೇನಾ ಸುಪ್ರೈಸ್ ಕೊಡ್ತಾನೆ ಅಂತಂದು ಹೇಳೀನಿ ಕಲಾವತಿಗೆ ಹೆಂಗಾರ ಮಾಡಿ ಪಾಲಿಸಿ ಮಾಡಿ ಗುಳಿಗೆ ಹೋಗಿದ ಬರ್ತಾಳೆ ಆಕಿ ಬಂದೇ ಬರ್ತಾಳೆ ಕಲಾವತಿ ಅಂತಂದ ನನಗೆ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಗೊತ್ತಾಯ್ತು ರೀ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಅಷ್ಟೇ ಪಿರುತಿ ಮಾಡ್ತಾಳೆ ಆಕೆ ಕಲಾವತಿ ನಾನು ಹಾಂ ಏ ಬಂದ ಬರ್ತಾಳೆ ಕಲಾತಿ ಬಂದ ಬರ್ತಾಳೆ ಸುತ್ತಮುತ್ತ ಯಾರು ಇಲ್ಲ ಕಲಾತಿ ಸುತ್ತಮುತ್ತ ಯಾರು ಇಲ್ಲ ನೀನೆ ನಾನು ಇಲ್ಲಿ ಇಲ್ಲ ಹ ಬರ್ತಾಳೆ ಕಲಾವತಿ ಬರ್ತಾಳ ಅಂತ ಅನ್ಸ ಕುಂತತಿ ನನಗೆ ಬರ್ತಾಳ ಇಲ್ಲ ಎಲ್ಲೈತಿ ಪಾಯ್ದ ಯಾಡ್ಕಾಶ್ವಿ ಗೌಡ್ರಿ ಹ್ಮ್ ಇಲ್ಲ ಇರಿ ಜೋಳದಲ್ಲಾಗ ಇರ್ತಾನಿ ಬಾ ಅಂತಂದ್ರೆ ಹೇಳ್ತ ಈಗ ನೋಡಿದ್ರ ಎಲ್ಲಿ ಪತ್ತೇನೆ ಇಲ್ಲ ಹ್ಮ್ ಮತ್ತೆ ಯಾರ ಮಂದಿ ಹಿಂದಿ ನೋಡಿ ನನ್ನ ಗಂಡನ ಹತ್ರ ಬರಬರಿ ಜಡ್ತಾ ಜಡಿಸ್ತಾರ ಮತ್ತೆ ಏನಂತಂದ ಕೇಳದಕ್ಕೆ ಬಗ್ಗನ ಓಡೋಕಾನೆ நிமில <laughs> தோம்பாத்திங்க <laughs> <fundamentals dragging> <sympathis> ீத்தி கலாவாடினி கலாவத்தி நானின் முழு நானே கரது மாத்தாட்தானே